கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் அந்த கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சகல யோகங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கை என்பது பெருங்கடலில் பயணிப்பது போன்று. அப்படி பயணிக்கும் பொழுது புயல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் கிரகங்களால் மட்டுமே. உங்கள் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்கள் வெற்றி தோல்விகளை சரியாக கணித்து சொல்வதில் ஜோதிடர்கள் சரியாக கணிக்க வேண்டும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆக இப்ப இந்த வார பலன்கள் ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை இது வார பலன்கள். அதே நேரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏற்படுகின்ற இந்த வார பலன்களை, உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் என்ன சந்தோஷம் ஏற்பட போகிறது, என்னென்ன நடக்க போகுது, உங்க தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன கடன்கள் நிவர்த்தியாக போகுது, திருமணம் நடக்க போகுதா, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதா, சொத்து சுகங்கள் வாங்க போறீங்களா, உங்க அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, சொந்தமா தொழில் தொடங்கலாமா, ஒரு முக்கியமான பெரிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த ஆவணியில தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குமா, ஒரு முக்கியமான காரியம் பொருளாதாரத்தை எனக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆவணியில சரியாகுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வார பலன்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இனி நடக்க போறது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, இனி நடக்க போறது என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பொது பலன், பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அது உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி ஓடும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க தெளிவா. உலகத்துல இப்படி ஓரளவுக்கு எங்கேயுமே நான் கேட்டதுல எல்லாருக்கும் பெருமையை பத்து நூறு பேருக்கு நீங்க பெருமையா சொல்லணும், நல்லா சொன்னாரு போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிகளுக்கும் இந்த வார பலன்களை சிறப்பா பார்க்கலாம். வாரப்பலன்கள் துளாராசி நேயர்களே, உங்களுக்கான வாரப்பலன்கள். இப்ப இந்த ஆவணி இரண்டாம் தேதி தொடங்குகின்ற இந்த வாரப்பலன் உங்களுக்கு பல லாபங்களை, பல செல்வ யோகங்களை, பல லாபங்களை, வராத தொழில்கள் மூலம் வராத வருமானங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியோ வெற்றியோடு எந்தவித தடையுமின்றி வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான ஒரு ஒளி கிரகம், பிரபலமான உங்களை உலகமெங்கும் பிரபலமாக்கக்கூடிய பண யோகத்தையும் செல்வ யோகத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ஆவணி இரண்டு. இந்த ஆவணியில் என்ன கிரகம் மாற்றம்? சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்றார். அப்படிப்பட்ட வாரப்பலன்களை சொல்வதில் நாங்கள் மகிழ்ச்சியாக சொல்லக்கூடிய நிலை. ஒரு கிரகம் ரொம்ப வலிமை அடையும் போது அதை பற்றி ரொம்ப வலிமையா சொல்லுவோம். உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். அப்ப நீங்க செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் பிரசித்தி பெற்ற கா ஒரு காரியமாக இருக்கும், பிரபலமான காரியமாக இருக்கும், அந்த பிரபலமான தொழிலாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி. புதிய தொழில், ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற தொழில் பல லாபங்கள், புதிய முயற்சிகள், உறவுகளாலும் நண்பர்களாலும் சகோதரர்களாலும் பலவிதமான யோகங்கள் அடையக்கூடிய காலம், அவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய காலம், அவர்களால் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் தீரக்கூடிய காலம். ஆவணி மாதம் என்பது இப்படிப்பட்ட ஒரு யோகம். இப்ப ஒரு அற்புதமான ஒரு சிறந்த உயர்ந்த காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் துளாராசிக்கு இந்த வார பலன்கள். ஆவணி ரெண்டுல தொடங்கக்கூடிய இந்த வார பலன்கள் ஆவணி எட்டு வரை துளாராசி மிகவும் சிறந்த யோகத்தை தரக்கூடியது. ஆக அதுக்கு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப அற்புதமான காலங்கள். இதுக்கு காரணம், அதாவது ஒரு ஜாதகத்தில் எல்லா கிரகங்களுமே எல்லா காலங்களுமே வலிமை அடைந்து விடாது.
அப்ப பணபரஸ்தானம் அப்படின்னு ஒரு இருக்கு. இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு. இந்த இரண்டு ஐ ஐந்து எட்டு பதினொன்று இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று ஏதாவது ஒரு இடத்தில் கிரகங்கள் வலிமையா இருந்தாலும் செல்வங்கள் நிச்சயமாக சேரும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். ஆக இப்ப இந்த வார பலன்கள் துளாராசிக்கு எங்க பணபரஸ்தானம் எங்க இருக்கு? பதினோராம் இடம். பதினோராம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்றால் மிகப்பெரிய தலைமை தலைமை பொறுப்பு, மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய தொழில் யோகம், மிகப்பெரிய வருமானங்கள், மிகப்பெரிய உலக புகழ், செய்கின்ற காரியங்களில் அவர்களுடைய தொழில் திறமையினால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகம். அதாவது ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் இடம் என்பது கும்பம். துளாராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது கும்பம். பொதுவாக மேஷத்திலோ சிம்மத்திலோ கும்பத்திலோ மேஷத்திலோ சிம்மத்திலோ கும்பத்திலோ கிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய யோகம். அப்ப இந்த துளாராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டஸ்தானத்தில் சனி பகவான் ராகு இருப்பது எல்லா தொழில்களிலும் எல்லாவித மனிதர்களின் மூலம் வேறு இன ஜாதி மக்களாலும் உள்நாட்டு தொழில் வெளிநாட்டு தொழில் எந்த ஒரு சொந்த முதலீடும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் மிகப்பெரிய மிகப்பெரிய பதவி யோகம். ஊருக்குள் அந்த மாதிரிலாம் ஊருக்குள்ள பெரிய பதவி, ஊருக்குள்ள நல்ல மதிப்பு மரியாதை, ஊர்ல ஒரு நல்ல மரியாதை, ஒரு மாவட்டத்தில் நல்ல மரியாதை. புரிஞ்சுட்டீங்களா? இப்படிப்பட்ட யோகங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த காலம்தான் துளாராசிக்கு தற்போது அமைந்திருக்கிறது. ரொம்ப பிரபலமான யோகம், வருமானம் கொட்டக்கூடிய யோகம். அதே நேரத்தில் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இதை நிரூபிக்கக்கூடிய இரண்டு செல்வ களஞ்சியங்கள் குரு சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில். ஆவணி ஐந்தாம் தேதி மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்தில், ஒன்பதுல பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய யோகமான காலங்கள். இந்த ஆவணி அஞ்சுல சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துறார். அப்ப அவர் யாரு? எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல வந்தார். மகாலட்சுமி யோகம் பணபரஸ்தானத்துக்குரிய பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப செய்கின்ற தொழில் வருமானம் கொட்டும், பதவி யோகம், ப்ரமோஷன் சிறப்பாக அமைஞ்சிரும். புரிஞ்சுட்டீங்களா? சரி. ஆக இந்த அற்புதமான யோகங்கள் துளாராசிக்கு அமைந்திருக்கிறது. இது வந்து துளாராசி நேயர்கள், இது ஒரு பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கார். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கிறார். அதுல தசாபுத்தி அந்தரங்கள் அப்படின்னு இருக்கு.
அது இந்த கோச்சார பலன்களுக்கும் அதுக்கும் எந்த அளவுக்கு ஒத்து வருது அப்படின்றது நம்ம பார்த்துக்கணும். அதனால் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. எத்தனையோ பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன அப்படின்றது தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? ஆக ஒரு டைம் ஒதுக்குங்க. டைமுக்கு திருப்தியாக, அமைதியாக, தெளிவாக, திருப்தியாக நல்ல தெளிவான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். திரும்ப ஜாதகத்தை பார்க்கன்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது, கன்ஃபியூஸ் வரக்கூடாது, குழப்பமே வரக்கூடாது. இவரை பார்த்தா திருப்தியாக இருந்துச்சுன்னு பத்து நூறு பேர் சொல்லக்கூடியதாக இருக்கணும். ஏன்டா அந்த ஆளை பார்த்தோன்னு தலையில் அடிச்சுட்டு போயிடக்கூடாது. கீழே நம்பர் நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலாஜினா. நன்றி, வணக்கம்.